தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. வேதத்தின் பதில். தேவனுக்கு காத்திருப்போம் என்ற தலைப்பின் கீழாக நாம் இன்று வேத தியானத்தை தியானிப்போம். தேவன் நம்மை திடப்படுத்தி பெலப்படுத்தி வழிநடத்துவாராக. ஆமென். சங்கீதம் ஐம்பத்தொன்பதாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். அவன் வல்லமையை நான் கண்டு உமக்குக் காத்திருப்பேன், தேவனே எனக்கு உயர்ந்த அடைக்கலம். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, தேவன் நமக்கு அடைக்கலமாக இருக்கிறார் என்று வேதத்தின் வசனம் சொல்கிறதே. அவன் வல்லமையை கண்டு காத்திருப்பேன் என்று வசனத்தில் தாவீது குறிப்பிடுகிறார். நம்முடைய வாழ்வில் நாம் தேவனுக்கு காத்திருக்கும் அனுபவம் உள்ளவர்களாக காணப்படுகிறோமா? ரோமர் பன்னிரண்டாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். பிரியமானவர்களே, பழிவாங்குதல் எனக்குரியது, நானே பதிற் செய்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்று எழுதியிருக்கிறபடியால், நீங்கள் பழிவாங்காமல் கோபாக்கினைக்கு இடங்கொடுங்கள். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, பலி வாங்குதல் என கூறியது என்ற வார்த்தையிலே தேவன் தெளிவாக நம்மிடத்தில் எடுத்துரைக்கிறார். தேவன் அனைத்தையும் பார்த்து கொள்வார். அவர் நம்மை அமைதியாக இருக்கச் சொல்லுகிறார். யுத்தத்தில் வல்லவர் என்று நாம் வேதத்தில் வாசிக்கிறோம் அல்லவா? தேவன் ஏற்ற காலத்திலே நம் சத்துருக்களை பழிவாங்குவார். நம்முடைய வாழ்வில் நாம் தேவனிடம் நம்மை அர்ப்பணித்து தேவனுக்காக காத்திருந்து, தேவன் நிச்சயமாக பதில் செய்வார். என்னுடைய சத்துருக்களை அவர் பார்த்து கொள்வார், நான் அமைதியாக இருப்பேன் என்று நாம் தேவனுக்கு காத்திருக்கும் பொழுது நிச்சயமாக தேவன் நமக்கு வெற்றியை தருகிறார். யாத்திராகமம் பதினான்காம் அதிகாரம் பதின்மூன்றாம் பதினான்காம் வசனங்கள். அப்பொழுது மோசே ஜனங்களை நோக்கி, பயப்படாதிருங்கள், நீங்கள் நின்றுகொண்டு இன்றைக்குக் கர்த்தர் உங்களுக்குச் செய்யும் இரட்சிப்பை பாருங்கள். இன்றைக்கு நீங்கள் காண்கிற எகிப்தியரை இனி என்றைக்கும் காணமாட்டீர்கள். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம்பண்ணுவார், நீங்கள் சும்மாயிருப்பீர்கள் என்றான். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, பார்வோன் தன்னுடைய சேனைகளோடு குதிரை வீரர்களோடு ரதங்களோடு அவன் இஸ்ரவேல் ஜனங்களைப் பின்தொடர்ந்து அவர்களை முற்றிலுமாக அழிக்க அவன் தன்னுடைய அனைத்து விதமான இராணுவங்களையும் அவர்களை பின் தொடர்ந்து அழிக்க அவன் நினைக்கும் பொழுது, தேவன் பார்வோனுடைய இருதயத்தை கடினப்படுத்தினதை மோசேயிடம் தேவன் கூறுகிறார். நான் இஸ்ரவேல் ஜனங்களிடம் என் நாமம் என்ன என்றும் என் வல்லமை என்ன என்றும் அவர்கள் அறியத்தக்கதாக நான் இந்த காரியத்தை செய்யப் போகிறேன். நீ அவர்களை வழிநடத்து, நான் அனைத்தையும் பார்த்து கொள்வேன் என்று தேவன் அங்கு மோசேயிடம் வாக்கு கொடுக்கிறார். இஸ்ரவேல் புத்திரர் தங்கள் கண்களை ஏறெடுத்து பார்த்து எகிப்தியர் தங்களுக்கு பின்னாக வருகிறது கண்டு மிகவும் பயந்தார்கள். அப்பொழுது இஸ்ரவேல் புத்திரர் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள். தேவன் மோசேயிடம், நீ உன் கோலை ஓங்கி உன் கையை சமுத்திரத்தின் மேல் நீட்டு சமுத்திரத்தை பிளந்து விடு.
அப்பொழுது இஸ்ரவேல் புத்திரர் சமுத்திரத்தின் நடுவாக வெட்டாந்தரையிலே நடந்து போவார்கள். எகிப்தியர் உங்களை பின் தொடர்ந்து வரும்படி நான் அவர்கள் இருதயத்தை கடினப்படுத்தி. பார்வோனும் அவன் ரதங்கள் குதிரை வீரர்கள் முதலாகிய அவனுடைய எல்லா இராணுவத்தாலும் மகிமைப்படுவேன். இப்படி நான் பார்வோனாலும் அவன் ரதங்களாலும் அவன் குதிரை வீரர்களாலும் மகிமைப்படும் போது நானே கர்த்தர் என்பதை எகிப்தியர் அறிவார்கள் என்றார். பார்வோனுடைய சேனைகள் இஸ்ரவேல் ஜனங்களைத் தொடர்ந்து வரும் பொழுது. தேவன் எகிப்து சேனையின் முன்பாக அக்கினியும் மேகமுமான ஸ்தம்பத்தில் இருந்து எகிப்தியரின் சேனையை பார்த்து அவர்கள் சேனையை கலங்கடித்தார். அவர்கள் இஸ்ரவேலரை விட்டு ஓடிப்போவோம் என்று திரும்பினார்கள். எகிப்தியருடைய சேனைகள் அனைவரும் இஸ்ரவேலிற்கு தேவன் துணை நின்று நமக்கு விரோதமாக யுத்தம் பண்ணுகிறார் என்றார்கள். கர்த்தர் மோசேயை நோக்கி ஜலம் எகிப்தியர் மேலும் அவர்களுடைய ரதங்கள் மேலும் அவர்களுடைய குதிரை வீரர் மேலும் திரும்பும்படிக்கு உன் கையை சமுத்திரத்தின் மேல் நீட்டு என்றார். அப்படியே மோசே தன் கையை சமுத்திரத்தின் மேல் நீட்டினான். விடியற்காலத்தில் சமுத்திரம் பலமாய் திரும்பி வந்தது. எகிப்தியர் அதற்கு எதிராக ஓடும் போது கர்த்தர் அவர்களை கடலின் நடுவே கவிழ்த்து போட்டார். தேவன் செங்கடலை பிளந்தார் இஸ்ரவேல் ஜனங்களை காத்தார். பார்வோனின் சேனைகள் முழுமையும் தேவன் செங்கடலிலே மூழ்கடித்தார். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார் நீங்கள் சும்மாய் இருப்பீர்கள். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே தேவன் நமக்காக யுத்தம் பண்ணுகிறவராக இருக்கிறார். நம்முடைய வாழ்வில் நம்மை சுற்றி எதிரிகள் சத்துருக்கள் அனைத்து விதமான சேனைகளும் வந்தாலும் தேவன் நமக்காக முன் நின்று நம்மை வழி நடத்தி நம்மை காத்து அனைத்துவிதமான சத்துருவின் சூழ்ச்சிகளையும் தந்திரங்களையும் அவர் நிச்சயமாக முறித்து போடுவார். நாம் வசனத்தில் கண்டோமே. இஸ்ரவேல் ஜனங்கள் தேவனை நோக்கி கூப்பிட்டார்கள் என்று. நாம் தேவனை நோக்கி கூப்பிடும்பொழுது நம்முடைய இருதயத்தில் தேவன் முழுமையாக நம்மை ஆளுகை செய்கிறார். நம்மை அவர் காத்து வழி நடத்துகிறார். நமக்கென்று அவர் நிச்சயமாக மனம் இரங்குகிற தேவனாக இருக்கிறார். நம்முடைய வாழ்வில் பாவமான காரியங்கள் நம்மை சூழ்ந்து இருக்கும் பொழுது. தேவன் தம்முடைய கிருபையினாலே நம்மை அந்த பாவத்திலிருந்து விடுவித்து நம்மை வழி நடத்துகிறார். பின்னும் பாவம் நம்மை சூழ்ந்து கொள்ளாத வண்ணம் அவர் நமக்கு முன்பாக நின்று நம்மை அவர் காத்துக் கொள்கிறார். அவருடைய சமூகம் நம்மை சுற்றி சூழ்ந்து இருக்கிறது. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே நம்முடைய வாழ்வில் தேவனை நோக்கி நாம் மன்றாடுவோம். தேவன் நம்மை அனைத்து தீங்கிற்கும் விலக்கி காத்து நம்மை வழி நடத்துவார். அவர் நமக்காக தம்முடைய இரத்தத்தை தந்து நம்மை பாவத்திலிருந்து விடுவித்தார் ரட்சித்தார். நமக்காக மீண்டும் வருகிறார் நம்மை பரலோகம் சேர்க்க நாம் அவரோடு மறுரூபமாக நாம் அவரிடம் முழுமையாக நம்மை அர்ப்பணிப்போம். பரிசுத்தமாக நாம் வாழ்வோம். தேவனுக்காக நாம் காத்திருப்போம். பாவங்கள் அண்டாத வண்ணம் நாம் நம்மை பரிசுத்தமாக காத்துக்கொள்ள பரிசுத்த ஆவியானவர் நம்மை தேற்றி வழிநடத்தி பெலப்படுத்துவாராக. ஆமென்.